நாங்க கிட்ட எங்களால நீங்க கிடலாம்.
எல்லாரும் வெறுத்துருவீங்களா?
ஏன்னா பெண்ணாலே ஆணழிவு தான் சொல்லியிருக்கானே தவிர ஆணாலே பெண்ணழிவுன்னு ஒருவரும் சொன்னே கிடையாது.
ஆ, நான் சொல்லுவேன்.
என்ன இருக்க என் வயசு என்ன 22 ஆகுது.
ஆ சரி, எத்தனை?
எங்க மாமாவுக்கு வயசு எத்தனை தெரியுமா? 83 ஆகுது. அவ வீட்டம்மா சேலையை 4 சேலையை பேக்குக்குள்ள மடிச்சு எடுத்து வச்சுட்டு வந்திருக்காரு.
ஏன்
எதுக்குயா?
எதுக்குன்னு கேளுத்தா, ஒவ்வொரு நேரமும் பாட்டு முடிய பாட்டு முடிய அவ வீட்டம்மா சேலையை மூடி படுத்துக்கூடாது.
ஆ, என்னன்னு வீட்டுக்கே போகல.
வீட்டுக்கே போகல, ஒவ்வொரு நேரம் முடிய முடிய சேலையை மூடி படுத்துக்கூடாது.
ஆ,
பார்த்துக்கோ, அவ்வளவு அவ்வளவு பாசம் தான்.
அவ்வளவு லவ்வா உங்களுக்குள்ள.
அந்த அக்காலும் 2 மாதத்துக்கு ஒருக்கா தான் குளிக்கும்.
அழுக்கு சேலை தாமே அழகா இருக்கும், அழுக்கு சேலை தான் அழகா மணக்கும்.
அதை எப்போ பாத்தியே?
அவர் சொல்லுவார் அப்படி.
ஆனா இவரா பரவாயில்ல, சேலை நாகரிகமா போச்சு.
சரி, தொப்ப என்ன?
நடுசுல இருந்து தாளம் அடிக்கார அவர் என்ன கொண்டு வந்திருக்காரு தெரியுமா? அவன் வீட்டம்மாவோட சுடிதாரை கொண்டு வந்திருக்காரு.
ஓ, சுடி காணுமா அவருக்கு?
அட்ஜஸ்ட் பண்ணி விடுவாரு.
காணுமா ஐயா?
2 தான் இழுத்து முடிக்கணும்ல.
இவராவது பரவாயில்ல, சுடிதாரு நாகரிகமா இருக்கு.
அந்த அம்மா இவரோட வெயிட்டு கூட.
ஆமா, அவன் யாருக்குன்னு பேரல் மாதிரி இருப்பா.
அவர்கிட்ட அரசு வண்டி மாதிரி மொக்கா மொக்காமுன்னு.
அந்த மூணாவது ஒரு ஆள் உட்கார்ந்து இருந்தாரே, கண்ணாடி போட்ட மனுஷன்.
அவர் காணும்.
இவங்க ரெண்டு பேரும் நாகரிகமா கொண்டு வந்திருக்காங்க.
சரி, என்னது?
அவர் என்ன கொண்டு வந்திருக்காரு தெரியுமா? அவன் வீட்டம்மா சுடிதாரை கொண்டு வந்திருக்காரு.
சுடிதாரு.
சுடிதார் இல்லத்தா, நைட்டிமா.
ஆ, ஓ நைட்டி
ஒரு நேரத்துக்கு நைட்டி, ஒரு நேரத்துக்கு சுடிதார். பார்த்துக்கோ, அழகா போட்டு படுத்துக்கோ.
சூப்பர்லா. நீ என்னது கொண்டு வந்தியா அப்படி?
நானும் கொண்டு வரணும்னு நினைச்சேன்.
ஆ
அவன் ரெண்டு காலையும் பாவடையை கட்டி விட்டுக்கிட்டுதான்.
போ,
கேட்டா பழசோங்கா புதுசோங்கா அம்பர்லாங்கா, அது போட்டாலே
அது இப்போ உள்ளவால்ல
நீ
முடியாதுல.
அப்படித்தான் இருக்கும்.
நைட்டிங்க போன திவாளிக்கு பார்த்துக்கோ, என் பொண்டாட்டிக்கும் என் மாமியாளுக்கும் ஒன்று போல கலரில் எடுத்தேன் நைட்டி.
ஒரே கலர் நைட்டி. சரி,
பார்த்துக்கோ, நான் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வருங்கள எங்கள் அத்தை குளிக்கஹா.
சேமா நிக்க எவ்வளோ? சரி சரி சரி.
யார் எங்கள் அத்தை? பெண் கொடுத்த மாமியா கண் கொடுத்த தெய்வம்.
ஓ, கண் கொடுத்த தெய்வம் பாத்ரூம்ல குளிக்கு.
ஆ குளிக்கி.
சரி,
நான் 2 பேருக்கும் ஒரே ட்ரெஸ் பார்த்தியா? நான் நம்ம வீட்டுக்காரர் தான் குளிக்க நினச்சிக்கிட்டு எட்டி எட்டி பார்த்தேன்.
சேமா. சரி,
ஏயா தாய் வீட்டுக்குள்ளே காய்கறி நடக்குதா, வீட்டுக்குள்ளே இருக்காயா?
என்ன? சரி, உங்க அத்தை பக்கம் கிட்ட சொல்லுது.
நான் அத்தை குளிக்கமுன்னா. ஆமாம், ஏன் வெக்கப்பட்டு போய் சொல்லுதாக.
சரி சரி
அதான் சொல்லியிருக்கான், மானங்கட்ட மாமியா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாலாம், என்ன கட்ட மரமே எட்டி எட்டி பார்த்தானாம்.
சரி. உங்க கலந்துலக்க போட்டு கொள்ளுதே காணலாமா?
ஏன்னு கேட்கணும். இந்த ட்ரெஸ் பண்ணுத வேலை இப்போ ஒன்றா எடுக்க மாட்டேன்.
என்னய்யா, ஒரு ட்ரெஸ் ஒரே ட்ரெஸ்ஸா போடக்கூடாது அப்போ. சரி,
எங்கள் மாமியாளுக்கு சேலைன்னா அவளுக்கு சுடிதார்.
ஒரு சுடிதார் போட்டிருப்பிய.
இப்போ மாற்றிட்டேன்.
உங்க வீட்டம்மாவுக்கு சேலைன்னா உங்க மாமியாருக்கு சுடிதாரு.
ஆமாம், ஃபோனில் என்கிட்ட ஓவராக பேசுறது எங்கள் அத்தை தான் பேசும்.
அழகா இருக்குமா சுடிதாரு? வீடியோ கால் பேசுறது டைவர்ஸ் பண்ணுமே சீக்கிரம்.
ஆமாம்.
சரி,
அதனால்
மாமியாரை டைவர்ஸ் பண்ணணுமா, பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணணுமா?
ஆ ரெண்டு ரெண்டு நம்ம கைவசம் தான் இருக்குது.
யாரையாச்சும் பண்ணா சரிதான்.
ரெண்டு ரெண்டு கண்கள்.
சரி,
அப்ப அந்த அயோமிகி பெண்குடியானவள் ஆண்டவன் கிட்ட என்ன வரம் கேட்கிறா தெரியுமா?
ஆ பெண்குடியானவள் ஆ என்ன என்ன வரம் அம்மா கேட்கின்றா?
சாமி ஆண்டவனே பகவானே பகவான் அடியேன் வார்த்தை சொல்
வானே வானே சொல்ல கேளே.
சாமி ஆண்டவனே பகவானே, அம்மா அடியல் வார்த்தை சொல்ல கேளோ.
பகவானே. அப்ப ஆண்டவனை அழைத்து அந்த மிகி பெண்கொடியானவள் என்ன வரம் கேட்கிறா?
ஆ பெண்குடியானவள் என்ன கேட்கின்றா?
ஒரு தலை உடைய யாராலும் சாகக்கூடாது,
சரி, ஒரு தலையை உடைய யாராலையும் சாகக்கூடாது.
ரெண்டு தலை உடைய யாராலும் சாகக்கூடாது, மூணு தலை உடைய யாராலும் சாகக்கூடாது, நாலு தலை உடைய யாராலும் சாகக்கூடாது, அஞ்சு தலை உடைய யாராலும் சாகக்கூடாது அப்படி என்று சொல்லி வரத்தை கேட்டுவிட்டு,
சரி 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 சரி, சாகவே கூடாது. இது என்ன அர்த்தம் தாயி இப்படி கேட்டிருக்கா? பைத்தியக்கார பொம்பளையா இருப்பா போலுக்கு.
நீயும் பேவலை கொல்ல முடியாது, ரெண்டு தலை முளைச்சிருந்தவனால இருந்தாலும் கொல்ல முடியாது.
சரி, கொல்ல முடியாது. சரி, 4 முகம் இருக்கு, கொல்ல முடியாது.
இப்போ நான்முகனுக்கு எத்தனை முகம்? அப்ப அவராலையும் போய் கொல்ல முடியாது.
ஆமா, மூன்று முகம் கொண்ட முப்பிடாத மட்டும் போய் கொல்ல முடியாது.
முப்பிடாதி அம்மாளுக்கு முப்பிடாதி அம்மனையும் கொல்ல முடியாது.
எத்த இது நல்ல வரமா இருக்கலன்னா அப்போ நம்மளும் நாளைக்கு போய் பகவானை நோக்கி
அதுக்கு தாவும் இருக்கணும் முதல்ல.
தவம் இருந்து ஒரு முகம் கொண்ட எவனாலும் என்ன கொல்லக்கூடாது, இரண்டு முகம் கொண்ட யாராலும் என்ன கொல்லக்கூடாது, மூன்று முகம் கொண்ட முப்பிடாதே என்ன வந்து முப்பிடாதே என்ன கொல்ல மாட்டான் தங்க பிள்ளை அப்படின்னு சொல்லி வரத்தை வாங்குறா அந்த பெண்ணானவள்.
ஆ சரி. ஆ அந்த அயோமிகி பெண்கொடியானவள் வரங்களை வாங்கினால சும்மா இருந்தாளா?
ஆ பெண்கொடியானவள் அவ்வளவு அழகா வாங்கியிருக்காள. என்ன செய்கிறா?
ஏகப்பட்ட அட்டகாசம் அந்த அசுரர்களை எல்லாம்
அடே போ, இந்த மாதிரிதான் அட்டகாசம் பண்ணக்கூடாது.
என்னம்மா இப்படி பண்றீங்க?
சரி, அடேங்கப்பா.
கொடுமைன்னா கொடுமை குறைஞ்சிட்டு அப்பேற்பட்ட கொடுமை
ஆமா, அட்டகாசம் செய்கிறா. ஏன்னா அவளுக்கு தான் அழிவு என்பதே கிடையாது இல்லம்மா. இந்த உலகத்துல யாரும் 5 முகம் கொண்டு யாரும் இல்ல,
கிடையாது இல்லையா? யாரை என்ன செஞ்சா யார் என்ன கேட்க போறா அப்படி என்று சொல்லவரை அந்த அயோமிகி பெண்கொடியானவளும் சூரபத்மனாகப்பட்டவரும் அந்த அசுரர்களை எல்லாம் ஏகப்பட்ட கொடுமை.
யாரால கேட்க முடியும்? ஆமோ ஆமையா. ஆ பெண்கொடி ஆனவளும் சரி. ஆமோ ஆமம்மா.
எப்படி கொடுமை தெரியுமா?
எப்படி அம்மா கொடுமை செய்கின்றார்?
சிவனை என்று சொன்னவரை, சிவனை என்று சொன்னவரை செவிட்டில் எட்டி அடி, பகவான் என்று சொன்னவரை பல்லதில அடி,
சொன்னவரே அடிப்பாரா, சொன்னவரே அடிப்பாரா,
ஆமோ
அரணை என்று சொன்னவர் அரணை என்று சொன்னவர் அவ அளவில் எட்டி அடி.
சொன்னவரே சொன்னவரே அடிப்பாரா.
அரணை என்று சொன்னவரை
போட் போட்.
அரணே என்று சொன்னவர் செவிட்டில டீ அடிப்பாளா?
சொன்னவரை பாலோ.
ஏ
அந்த அசுரர்கள் எல்லாம் தேவாதி தேவுக்கள் எல்லாரும் ஆண்டவனை என்று சொன்ன அளவுல எட்டி அடிக்கிறா.
சரி, என்ன ஆண்டவன் ஆண்டவன் சரி,
என்னோட நாமத்தை சொல்லு, சிவனை என்று சொன்னா போது செவிட்டுல எட்டி அடிக்கிறா.
ஓ சிவனேன்னு சொன்னா செவிட்டுல அடிக்கிற தாய்.
பகவான் பகவான் உருகி நிப்பாங்க தெரியுமா?
ஆமோ அமையா.
பள்ளதுல அடிக்க ஐயா, அவங்கள அடியாத அடி அடிக்கிறா, மிதியாத மிதி மிதிக்கிறா.
ஓ பள்ளதிலே அடிக்கின்றா. ஆ மிதியாத மிதி மிதிக்கின்ற.
அந்த அசுரர்களுக்கெல்லாம் வேதனை தாங்க முடியல.
முடியல முடியல. ஒரு நாள் அடினா பரவாயில்ல, அவன் வாழ்க்கை பூரா அடிச்சுக்கிட்டே இருக்காதா?
அவங்களும் கொஞ்ச நாள் பொறுத்து பார்ப்பாங்க. அவங்களால என்ன செய்ய முடியும்?
ஆமா, அதான் சொல்லியிருக்கான், ஒரு அடி அடித்தா கூட ஆடிரும் பாத்துக்கோ, ஒரு வார்த்தையை விட்டுட்டோம்னு சொன்னா ஆறவே ஆறாது.
சரி, ஓ ஆறாது.
ஆமா, நரம்பு இல்லாத நாக்கு இங்கும் பேசும் அங்கும் பேசும், வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும்.
இப்படி இருந்தாலும் பேசும். அதுதான் இந்த உலகம்.
வா பாப்பு இருக்கிறதுலே ஏழையா திருவோடு எடுத்துட்டு அலைஞ்சோம்னு சொன்னா என்ன சொல்லுவான்?
என்ன சொல்லுவான்?
அவன் அன்னைக்கே குடியாத என்ன குடிச்சு குடிச்சே வாழ்க்கை பூரா கெட்டு போயிட்டான் அப்படிமா. நல்ல முறையில எல்லாரும் கண்ணுபடே வாழ்ந்தோம்னு சொன்னா
சரி, எப்படி இருந்தவன்?
எங்கேயோ களவான் இருப்பான்னு நினைக்கல, நல்லா மேலே போயிட்டான், நல்லா டாப்புக்கு போயிட்டான், நல்லா டாப்புக்கு போயிட்டான்ப்பா.
கண்டிப்பாயா இப்பவும் உலகத்துல இதான் நடக்கு.
இப்போ இல்லை எப்போ அதுதான் தாய், வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும்.
ஆமா,
அதான் ஒரு அடி அடித்தாலும் கூட ஆடின்னு பார்த்துக்கோ, ஒரு வார்த்தையால கொண்டோம்னு சொன்னா ஆறுக்கு 3 தோண்டி வைக்க தண்டியும், அது போகவே போகாது. ஆனா வார்த்தைக்கு அவ்வளவு பவர் இருக்கு பாத்துக்கோ.
போகாது. வார்த்தை அப்படியே இருக்கும்ல.
அதுதான் சொல்லியிருக்கான் அந்த கொண்ட போட்ட மனுஷன், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்ட வடுன்னு சொல்லியிருக்கான்.
திருவள்ளுவர் வடு அப்படி நீ சொல்லுவ.
வடு அவ்வளவு.
தாளக்கர் என்ன சொல்லுவாரு?
தாளக்காரன் என்ன சொல்லுதான்?
தீனால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவிலான் நக்கப்படும்.
சரி, இந்த கும்பாபிஷேகம் ஆகுமா கருவாடு அங்க
ஆ
ஆ சரி சரி.
சின்ன வீடா வரட்டுமா?
இன்னைக்கு இல்லை, நாளைக்கு தானே.
சரி, அதனாலதான் சின்ன வீடு கருவாடு எல்லாம் சொல்லுது.
ஆமாம், அதை பற்றி என்ன?
சரி,
ஆமா. அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த அசுரர்களுக்கெல்லாம் கொடுமை தாங்க முடியாம
ஆமா, கொடுமைனா கொடுமை, அடிக்கா பிடிக்க அவமானமா ஏசுறா முடியலையே.
அவங்க யாருக்கிட்ட போய் சொல்லுவாங்க? ஆண்டவனே ஆண்டவனே தஞ்சம்னு வந்துட்டாங்க.
ஆண்டவனே பகவானே. சரி, ஐயோ கடவுளே,
ஆண்டவா பகவானே, அவ தவம் இருந்தான்னு சொல்லி தேவையான வரத்தை கொடுத்துட்டீங்க.
அவளுக்கு கொடுத்ததை பத்தி ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
யாருக்கு?
யாருக்கு? அந்த பெண்ணாளுக்கு.
அயோமிகிக்கு வரத்தை கொடுத்துட்டீங்க.
ஆமா, அயோமிகிக்கு.
எங்களை ஏகப்பட்ட கொடுமை பண்ணுகிறா.
அவளுக்கு அயோமிகின்னு பேர் வச்சிருக்க, அனிதான்னு பேர் வச்சிருக்கலாம். வாயில டக்குன்னு நுழையுது.
ஓ அவ பேரா?
ஆமா, நாளைக்கு தான் கல்யாணம். சரி,
ஆமா. அவ கொடுமை எங்களால தாங்க முடியல ஆண்டவா என்ற அசுரர்கள் எல்லாம் ஆண்டவனிடத்திலே முறையிட்ட பொழுது
முடியவில்லையே மன்னா. ஆண்டவனிடத்திலே சொல்லும் பொழுது என்ன செய்ய, இந்த பெண்கள்கிட்ட பிடிச்சது எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் தாயி.
எங்க கிளம்பிட்டாவோ? குளத்து வலைக்கு. என்னது?
இப்படி நல்லா உட்காந்துருப்பா பாத்துக்கோ.
சரி, ஏதோ வாரா வாரான்னு சொல்லுதா அவளை.
இல்லத்தா இல்லத்தா, இப்படி என்ன போதும், வண்டி சர்றன்னு ஒரு 10 டிக்கெட்டு கரையாரும்.
அது ஒருத்தர் மட்டும் போக மாட்டாவ.
அதான் சொல்லுவோம்ல, இப்படி அடுத்த ஆளு காலை டச் பண்ணி இப்படி பார்த்தா போதும்.
ம்
சரி வா போவோம், வா வில்லுக்காரி காரை இருக்கட்டும் படிக்கட்டும் நம்ம போவோம்.
நைட்டு ஆயிட்டு
இதுதான் அந்த பெண்கள்கிட்ட பிடிச்ச வச்சு பார்த்து.
அவளுக்கு சம்பளம் கொடுக்காங்க, படிப்பா.
ஆமா, என்ன செய்ய, காலையில மண் வெட்டினா தான் நமக்கு சோறு.
நம்ம என்ன செய்யணும்
சரி, மண் வெட்டுதே பார்த்துட்டோம்.
அப்படின்னு.
அந்த கொடுமையை கேட்க,
ஆ ஆ
இந்த பில்லுக்கு சேவிங் பண்ண மாதிரி.
புல்லுக்கு வலிக்காம மம்பட்டிக்கு வலிக்காம.
ஆமாம்,
ஏ சூப்பர் சார் வெட்டு வெட்டு வெட்டு.
வெட்டு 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 வெட்டு.
சரி,
ஏ கதையை மேலத்தில் கதையை கேட்டியா?
அதானே
என்ன கதை?
இந்த குண்டை ராமையா மயம் இருக்காமலா, மூக்காயை கூட்டு போயிட்டானா?
சரி போ, இந்த கதை ஒண்ணு.
ஆமாம்.
அடுத்துன்னு ஒருத்தர் சொல்லுவா, கிணத்துல அந்த அம்மன் கோயில் வீட்டு பின்னால ஒருத்தன் யாரி கேட்க என்னடி அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவா.
ஆ அவ்வளோதான் களவாணிப்ப.
அதை ஏன் பார்க்க?
அது ஒருத்தர் சொல்லுவா.
ஆமாம்.
வடக்குல உள்ள ஒருத்தர் சொல்லுவா. என்ன சொல்லுவா தெரியுமா?
ஆ ஆ ஆ
ஏ கணிதா, அந்த கீழத்துல மிலிட்டரிக்காரன் முன்னாடி வீட்டை பாத்தியாண்ணா என்னக்கா அப்படிமா, டெய்லி மணி அடிச்சுக்கிட்டே கிடக்கான்.
ஆ ஆ ஆ ஆ மணி தான் அடிப்பான்,
யாரு? ஐசி விற்கிறவங்களுக்கு என்னையா வேலை? மணி அடிச்சோம்னு சொன்னா ஐசியா வர உடம்பு பார்த்துக்கோ.
ஓடும்.
இவன் என்ன பண்ணா, பிள்ளையருக்கு வீட்டு முன்னால போய் ஐஸ் அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான்.
சரி.
அதை பார்த்தா மேல் வீட்டு கிளவி பழக்கம் கொடுத்தா கேளுங்க.
ஆஹா.
அந்த ஐஸ் கடைக்காரன் டெய்லி அவ வீட்டுல வந்து மணி அடிக்கான்.
ஆ
மூத்த பிள்ளை கொஞ்சம் அவ சடையில இருக்கு,
போ
ம்.
ரெண்டாவது வேற பிள்ளைக்கு மாசமா இருக்கா, என்ன விவரம்னு தெரியல
ஓஹோ, தெரியல.
ஒரு வீட்டை 9 விட ஆக்குததே.
அப்படின்னு ஜாப்புது அந்த மண் வெட்டுத ஜாப்பு.
நம்ம பெண்கள் தான், என்னத்தை சொல்ல.
சரி, நாட்டின் கண்கள் இல்லாம சிசிடிவி கேமராவே வேண்டாம், அவ்வளவு அழகா இருக்கு.
ஆமா ஆமா.
வீட்டில் 4 மணிக்கு வர வேண்டியது.
சரி, என்ன என்னப்பா?
ஏ முருகாப்பா, வெண்ணி எங்கே குளத்தலைக்கு போயிட்டு வந்திருக்கேன்.
ஆமா, மேலுக்கே சரியில்லை, அங்கங்க வாயு மாதிரி இருக்கு.
மேலுக்கே நல்லா இல்லை, அங்கே கிடா மாதிரி படுத்து தூங்கிட்டு.
மேலுக்கே நல்லா இல்லை.
கடுக்காப்பி பூரா படிச்சு குடிச்சிட்டு.
ஆமாம், ஏதாவது
சரி,
ஒரு நேரத்துக்கு 3.
சேலை களைஞ்சி போட்டிருக்கேன், முக்கிலாம் வச்சுட்டேன், சோப்பை மட்டும் போட்டுரும்.
சேலை கலத்தி போட்டிருக்க. சரி, சோப்பு மட்டும் மட்டும் வாக்கப்பட்டாச்சு.
பிறகு என்ன செய்ய? ஆமாம்,
சரி,
அப்ப ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்த்து
ஆ சிவபெருமான் பார்த்து என்ன செய்கின்றாரு?
என்ன செய்கிறாரு? அந்த சூரனோட கொடுமைத்தானே தாங்க முடியல.
சரி,
அப்ப அவனை கொல்ல வேணும் என்று சொல்லி மும்மூர்த்திகள் ஒன்று கூடினார்கள்.
ஆமா, மும்மூர்த்திகள் ஒன்று கூடினார்கள் அம்மா.
மும்மூர்த்திகள் என்று சொன்னால் மகா, பிரம்மா, விஷ்ணு.
யார் யாரம்மா? சரி சரி, ஆமா, மகா பிரம்மா விஷ்ணு.
சிவன், பிரம்மன், என் பெருமாள் கோபால கண்ணன்.
ஆமா, சரி, ஆமா, படைத்தல் காத்தல் அழித்தல்.
இந்த 3 பேரும் சேர்ந்தா தான் நம்மள மாதிரி ஒரு பிள்ளைய பிறவி செய்ய முடியும்.
ஆமா, நம்மளை மாதிரி ஒரு குழந்தைய பிறவி செய்யணும்னு சொன்னா யாரெல்லாம் வேணும்?
யாரு அது?
அம்மா, அப்பா, டாக்டர்.
இப்போ அப்போ அந்த 3 பேர் கண்டிப்பா வேணும்.
சரி, ஓ, அவங்க 3 பேர் வேணும்.
ஆமா.
ரோட்ல ஓடுறதுக்கும் இப்படித்தான் தாய் பேர் வச்சிருக்கான், படைத்தல் காத்தல் அழித்தல்லாம்.
எப்படி?
படைத்தல்னு சொன்னா என்ன தெரியுமா? Rose colour ambulance. காத்தல்னு சொன்னா என்னது?
என்னது?
வெறும் ஆம்புலன்ஸ், லுலி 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 லுலின்னு ஓடுமே.
சரி,
அழித்தலுக்கு என்ன வண்டி? கருப்பு கலர் ஆம்புலன்ஸ்.
ஆ நல்லா இருக்குயா.
படைத்தல் காத்தல் அழித்தல். எங்கேயுமே மும்மூர்த்திகள் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது.
ஆமா,
சரி, ஆமா, எதை தொட்டாலும் 3 தான்.
எதை தொட்டாலும் மூணு தான்.
3 பேர் வேணும் ஐயா.
சரி
நானே இல்லாமல் பார்த்துக்கோ, நம்ம வீட்டில் குழந்தை உண்டாயிருக்கான். வெளிநாடு போயிட்டேன்.
ஊசி போட்டிருப்பா.
என் தம்பிகிட்ட சொல்லிட்டு போனேன், எல்லாம் தம்பி மைனியை பார்த்துக்கூடான்னு ஃபோனில் சொல்லுதா.
சரி, என்ன சொல்லுதா?
ஆ நீங்கள் அக்கா அப்பா போகிறீங்க அப்படிங்கால.
தப்பா பேசாதீங்க.
பரவாயில்லன்னு நான் ஆசையோடு வந்தேன்.
சரி
12 வருஷத்துக்கு பிறகு மாசமாக இருக்கலன்ட்டு.
சரி, என்ன சொன்னா?
இங்கே பக்கத்து வீட்டு கிளவி சொன்னான், ஏய் மூக்காண்டி, உன் முன்னாடி மாசமாக இருக்கா, நம்ம ஆப்பிள் பழமும் குங்கும பூ வாங்கி கொடுண்ணா.
என்ன? சரி, ஓ, ஆப்பிள் பழமும் குங்கும பூவும்.
கருவந்தா கருமாரி மவன்கிட்ட போய் 2000 ரூபா வட்டிக்கு வாங்கினேன்.
சரி,
கரந்தாக்கு தான் வருவாரு.
கந்த வெட்டிக்கு வாங்கியாச்சு. சரி
அங்கே வாங்கி வந்தால் கூட கொடுத்தேன் பார்த்துக்கோ.
சரி சரி, ஆ
கொடுத்துட்டு மறுபடியும் கேரளா போயிட்டேன். கேரளா போயிட்டு வரும்போது என்னங்க ஹைகிரவுண்டில் உங்களுக்கு குழந்தை வருதுக்கு அப்படின்னா, எங்கே நடக்கும் அப்படின்னேன்.
சரி சரி, பெட்ஷீட்டு.
இந்த கருப்பு பிக்சர் இருக்குமே, ஆ அதுவும் ஒன்றா தான் இருக்கான்.
ஆஹா, பிள்ளையும் அந்த கருப்புகளை போறவையும் ஒண்ணு போல இருக்கு.
நீ ஜோப்பு நானும் ஜோப்பு, பிள்ளை எப்படி நீ கருப்பு அப்படின்னேன்.
சரி, ஓ, தலைப்பிள்ளை தாய் மாமன் ஜாடன்ட்டான்.
தலை பிள்ளை தாய் மாமன் ஜடங்க. ஓஹோ அப்படின்ட்டா.
நீ பேசாம வீட்டம்மா வெளிநாட்டு கூட்டி போயிருக்கலாம்.
நான் நம்பி விட்டுட்டு போனேன் என் தம்பிகிட்ட, எப்படி தலைப்பிள்ளை தாய் மாமன் ஜாடன்னு.
சரி
அன்னைக்கு போனவன் தான் இன்னும் வீட்டுக்கு வரல.
சரி, குடும்பத்துல சண்டை வராம பாத்துக்கிறோம்.
பரவாயில்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி,
ஆ
அப்போ பார்த்த ஆண்டவன் சிவபெருமான்
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமா.
அவர் நெச்சி கண்ணை பகவான் திறப்பாரா.
திறப்பாரா
அவர் நெச்சி கண்ணை திறந்த போதே
திறந்த போதே
அப்ப ஆண்டவன் சிவபெருமான் பார்த்து அவர் நெச்சி கண்ணை திறக்காரு பாத்தீங்களா?
ஆமா, சரி,
அதுல இருந்து ஒரு தீப்பொறியானது அங்க ஒரு சுனை இருக்கு.
ஆமா, ஓ, சொன்ன இருக்குது.
ஆமா, அந்த சுனையதிலே ஒரு தாமரை இலையதிலே அப்படி தீப்பொறி போய் பட்டு 6 பிள்ளைகளாக வந்து இருக்குது.
சரி, ஆ இளையதிலே. சரி, ஆ இருக்கிறதல்லவா?
அதை பார்த்தாரே பகவானோ,
ஏ பகவானுவா, ஏ பகவானுவா,
ஏ பகவானோ, அவர் பவுசோடு ஏது செய்தார்?
ஏ பார்த்திட்டாரே பகவானோ, ஏ பவுசுடனே
ஏ பகவானோ.
ஏது
ஏது செய்வோம்?
அப்போ பார்த்தார் ஆண்டவன் சிவபெருமான்.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்.
அவர் நெச்சிக்கண்ணில இருந்து நெச்சிக்கண்ணை திறக்காரு.
சரி.
அதுல இருந்து ஒரு தீப்பொறி போய் பட்டு அங்க ஒரு சுனையில ஒரு தாமரை இலை இருக்கியா, அதுல 6 பாலர்களாகவே வந்து பிறந்தார்.
தீப்பொறி வட்டு அந்த தாமரை இலையதில ஆறு பிள்ளைகள்.
ஆமா.
சரி.
அப்ப அதை எடுத்து கார்த்திகா என்கிற பெண்ணிடம் ஆண்டவன் கொடுத்து வளர்க்க சொன்னார்.
ஆமா. ஓ, அந்த கார்த்திகாட்ட போ, கார்த்திகாட்ட.
கார்த்திகாட்ட கார்த்திகை பெண்கள்.
ஓ, கார்த்திகை, நல்ல வேளை கார்த்திகைன்ட்டேன், நான் கார்த்திகான்னு நினைச்சிட்டேன்.
அந்த கார்த்திகை பெண்கள் தான் அந்த 6 பாலர்களையும் வளர்த்து வரக்கூடிய நேரத்தில
சரி. ஆறு நல்ல பாலர்களையும் வளர்த்து வரக்கூடிய நேரத்திலே ஆமா ஆமா, கண்ணை இமை காப்பது போல், உடலை உயிர் காப்பது போல், பயிரை வேலி காப்பது போல் அழகுடனே வளர்த்து வருகிறார்.
கண்ணும் கருத்துமாக தாளாட்டி ரோராட்டி. ஆமா. சரி. ஆமா. அப்படி வளர்த்து வரக்கூடிய நேரத்திலே இன்னும் எப்படியெல்லாம் வளர்த்து வருகிறார் தெரியுமா?
சரி. பிறந்ததொரு ஆறு பாலர்களை எப்படியம்மா வளர்த்து வருகின்றார்?
ஊட்டி நல்லா வளர்த்து வாரா உடம்பு எல்லாம் நெய் உருக,
எம்மா ஊட்டி நல்லா வளர்த்து வார உடம்பு எல்லாம் நெய் உருக.
தேய்ச்சி நல்லா வளர்த்து வாரா திரேகம் எல்லாம் நெய் உருக,
எம்மா தேய்ச்சி நல்லா வளர்த்து வார திரேகம் எல்லாம் நெய் உருக.
அவ தோளதிலே அம்மா
தொட்டில் கட்டி
தொட்டில் கட்டி
ஏ தொட்டில் தொடையதிலே பிள்ளைக்கு
கட்டி
நடை வரப்பி
போடே தோலதிலே அம்மா தொட்டில் கட்டி
தொட்டில் கட்டி
அவ தொடையதிலே தாயி நடை பரதி.
அவரே ஏ
பிறந்த 6 பிள்ளைகளையும்
ஆறு நல்ல பிள்ளைகளையும்
கார்த்திகை பெண்கள் அழகுடனே வளர்த்து வருகிறார்.
அழகுடனே வளர்த்து வருகிறாள் அல்லவா?
நாலு ஒரு மேனையும் பொழுது ஒரு வர்ணமுமாக.
பொழுது ஒரு வர்ணமுமாக.
பிள்ளைய தரையில விட மாட்டா, தண்டைக்கால் நோவிருமா,
என்ன காரணம் தாயி? ஓ, தரையில விட்டால் தண்டை கால்கள் நோகும் என்று சொல்லி, ஆமோ மேனி கருத்து விடும் என்று சொல்லி, ஆமா நம்மளை மாதிரி பிற கருகருன்னு வந்துடக்கூடாது.
வெயில விட மாட்டாய்யா, கருத்துறக்கூடாதுல்ல. ஆமா என்று தாளாட்டி ரோராட்டி தயவுடனே வளர்த்து வருகிறார்.
சரி. ஆமா, தாளாட்டி ரோலாட்டிலாம் வளர்த்திருக்கிறாளே.
ஆமா ஐயா.
அடேங்கப்பா, அழகா தாளாட்டு பாடு தயவுடனே வளர்த்து வருகிறாள் அல்லவா?
அப்படி வளர்த்து வரக்கூடிய நேரத்திலே
வளர்த்து வரக்கூடிய நேரத்திலே சரி
ஒரு நாளைய தினத்தில் பார்வதி அம்மா அந்த 6 பிள்ளைகளையும் எடுத்து அப்படி சேர்த்து எடுத்தாய்யா.
உங்க வாங்க தாய்வலா எத்தா யானும் யாரும் ஆம்பளை பாய்சா கேளா?
ஆம்பளை
ஓ, ஆண்கள். சரி. ஆமா.
அந்த 6 பாலர்களையும் சேர்த்து எடுத்து ஒரு உடல் 6 முகம்.
சரி. ஓ, ஒரு உடலோடு ஆறு நல்ல முகத்தோடு.
ஆமா.
சரி.
அப்படி பிரம்மனாலே பிடிக்கப்பட்ட உயிர் 6 முகத்தோடு இருப்பதாலே ஆறுமுகன் என்றும் கந்தன் என்றுமே பெயர் கொடுத்து அப்படி பார்வதி அம்மா கந்தன் என்றும் ஆறுமுகன் என்றும்.
ஆமோ ஆமம்மா. சரி. சபாஷ். ஆமா, ஒரு உடல் 6 ஃபேஸ், ஆறு முகம்.
6 ஃபேஸ்.
அடேங்கப்பா, அழகா இருக்க.
6 ஃபேஸ் நல்லா இருக்கியா?
ஆமா, கரெக்டு தான், கரெக்டு தானே?
ஆமா.
சரி.
அப்படி ஆறுமுகம் என்று பெயர் கொடுத்து அருமை பெருமையாக அந்த ஆதிவள்ளி கைலாசத்தில் வளர்த்து வரக்கூடிய நேரத்திலே அப்ப என் பெருமாள் கோபால கண்ணன்.
ஆறுமுகம் என்று பெயர் கொடுத்து வளர்த்து வரக்கூடிய நாளையில சரி.
கண்ணன்னா யாரு?
கண்ணனாரே மச்சானா
இவன் சொன்னானே சிக்ஸ் பேசு.
இந்த இங்கிலீஷாலே என் மகன் படிப்பே போச்சு.
என்னய்யா?
1 2 3 20 வரை சொல்ல சொல்ல சொல்லியிருக்காங்க.
ஓ, டீச்சரு 1 2 3 20 வரை சொல்ல சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
சரி.
இந்த பையன் 11 19 வரை சொல்லிட்டான்.
19 வரை சொல்லிட்டானா பரவாயில்லையா?
ஆ சொல்லிட்டான்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11.
நாக்கு என் மகனுக்கு அரை நாக்கு.
ஓ, அரை நாக்கு.
அவ 20ன்னு இருக்கா.
சரி.
இவ டோனாவுக்கு கூணா போட்டுட்டான். 20ன்னு தானே சொல்ல சொல்ல சொல்லிட்டா அப்படின்னா வாயில் வரமாட்டேங்களா டீச்சர் அப்படின்ட்டான்.
சரி சரி.
கூணா தூக்கி போட்டுட்டான்.
கூணா டோக்கு போல கூவ போட்டான்.
ஸ்கூலை விட்டு வெளியே போ அப்படின்னு அன்னைக்கு வந்தவன் தான்.
இன்னும் படிக்கணும் போல.
இன்னும் போகல.
வர டீச்சர்கிட்ட போய் அப்படி சொன்னான்.
அப்படி சொல்லலாமா?
ஏற்கனவே
அவங்களும் ஆள் மொக்கா மொக்காம்னு இருக்காங்க.
உங்க படிப்பு கூடின படிப்பு.
பூர்ண படிப்பு பிஏபிஏ தாண்டி இருக்கேன்.
நீங்க உங்க டீச்சரே பள்ளிக்கூடத்துக்கு உங்களை வரண்டான்னு இருக்காங்க.
பிஏபிஏ சாம்பிராணியா மணக்கும்.
இல்லை பிஏபிஎல்.
ஓ, பிஏபிஎல் ஒரு கேஸ் இருக்கு போமா போ.
என்ன கேஸு? ஒரு வயிறு கூட கேஸாக தான் இருக்குது.
சரி.
அப்போ பார்த்து என் பெருமாள் கோபால கண்ணு,
என் பெருமாள் மாயவன் கோபாலகண்ணு.
இந்த முருகன் இருக்காரு பாத்தீங்களா, அவரை படைச்சாலும் போதுமா, அவருக்கு ஜோடி சேர்க்கணும்ல.
சரி. என்ன செய்யணும்? கண்டிப்பா சோடி இல்லாமையா?
அவருடைய பெருமையை எடுத்துரைப்பதற்காக அமுதவள்ளி சுந்தவள்ளி சுந்தவள்ளி என்று சொல்லி இரு சக்தியாக உருப்பிடித்து வைத்திருக்கிறார்.
ஆமா. அமுதவள்ளி சுந்தவள்ளி அப்புறம் ரெண்டு வள்ளி ஆக மொத்தம். சரி.
ஆமா, அந்த அமுதவள்ளி என்ற பெண்ணாளை தேவேந்திரன் கிட்ட தெய்வானையாக ஒப்படைக்கிறார்.
பெண்ணாளை தெய்வான என்னம்மா தெய்வானை வச்சுக்கன்னு தெய்வேந்திரன் ஒப்படைக்கும் போது.
அந்த அமுதவள்ளி என்ற சக்தியைத்தான் தெய்வானையா தேவேந்திரன் கிட்ட கொடுக்காரு.
சரி. ஆமோ ஆமாம்மா.
ஏ அப்பா தேவேந்திரா, தெய்வானையை நல்ல முறையில பாத்துக்க, நல்ல முறையில பார்த்து வளர்த்துக்கப்பா என்று சொல்லி என் பெருமாள் கோபாலக்கண்ணன் ஒப்படைத்த பொழுது
சொல்லுங்க. என் பிள்ளை மாதிரி பார்த்துக்கிடுதேன். சரி சரி. ஒப்படைத்த வேளையில ஆமா என்ன செய்கின்றான்?
ஒரு நாளைய தினத்திலே அந்த தேவேந்திரன் பார்த்தார். ஆண்டவா பகவானே, அந்த சூரனோட கொடுமை, சூரபத்மனுடைய கொடுமை தாங்க முடியல.
ஐயா சுவாமி, தாங்க முடியல முடியல முடியல, எனக்கு தாங்கவே முடியல.
ஆமா, அவனை எப்படியாவது ஆண்டவன் நீங்க தான் அழிக்கணும்.
சரி, அழிக்க வேண்டுமே சுவாமி.
அப்பா தேவேந்திரா, நீ என் கிட்ட சொல்லாதப்பா, என் பிள்ளை இருக்கான் பாத்தியா, கந்தன், கதிர்காம வேலன், முருகன் கிட்ட போய் சொல்லு.
என்ன? முடியாது முடியாது. யாரு யாரு யாரு? சரி. ஆமோ ஆமோ. ஏன்னா வேலுண்டு வினை இல்லை, கிடையவே கிடையாது, குறையே கிடையாது.
மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, என் அப்பன் கந்தன் உண்டு கவலையே கிடையாது.
ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம்.
கந்தனை நம்பினோர் கைவிடப்படார்.
நானும் நம்பிதான் இருக்கேன்.
இன்ன வரைக்கும் அவரைத்தான் நம்பிக்கிட்டு இருக்கேன்.
நான்லாம் எப்போதும் அவரை நம்புவேன். ஏம்னு கேளுத்தா இல்ல, கதையை முழுசா கேளு, உடனே அப்படி போவாத.
ரெண்டு பொண்டாட்டியா? ஆ சொல்லு. ஆ சொல்லுப்பா.
கந்தனை ஏன் நம்புதுன்னு தெரியுமா?
ஏன்?
எங்க வீட்டுல என்ன சொன்னாங்கன்னா, ஏடா பேசி முடிச்சு தாலி கட்டுறதெல்லாம் பழசு, நீ ரன்னிங் அடிச்சிருந்தாங்க.
ஆ சரி, ரன்னிங் தான்.
ரன்னிங் ஊருக்கு மேற்கூடி ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு பாத்துக்கோ, அங்க போ அப்படின்னாங்க.
ஆமா. ஆ
நான் என்னை கொண்டு கடலை கொண்டு கல்லை கழுத்துன்னு ஆத்துனாலும் சரி, நான் பிள்ளையார் கோயில போய் தாலி கட்ட மாட்டேன்.
எதுக்கு?
ஏம்னு நல்ல விவரமா கேளு.
என்ன?
நேரே தோரணமலை முருகன் கோயில போய் தான் தாலி கட்டுவேன் இருக்கேன்.
ஓ, தோரணமலையில எதுக்கியா?
ஏம்னு கேளுத்தா, அவர் புண்ணியத்துல ஒரு கல்யாணம் முடிச்சோம்னு சொன்னா அடுத்த மாண்டு அவளே போல தெய்வான போல நமக்கு ஒண்ணு கிடைச்சிராதா, வள்ளி தெய்வான கிடைச்சிராதா?
கண்டிப்பா கண்டிப்பா, அதான் சொல்லுதேன்,
ஏன்னா அவரே ரெண்டு பொண்டாட்டிக்காரர் பத்தியா, ஒருவேளை நமக்கும் கிடைச்சிராதான்னு சங்கடத்துல வெயிட்டிங்ல இருக்கு.
போய் முடி, அவரை நல்ல முறையில் கும்பிட்டு முடி.
சரி, கும்பிட்டு விழுந்துருதாயே இல்லைன்னா அப்படி முடிஞ்சதுன்னு சொன்னா மூத்த சம்சாரத்தோட அம்மைக்கு ஐயா கையில ஒரு மொட்டையை போட்டுருவோம்.
ஆ
அவ்வளவுதானே போட்டுருவோம்.
இங்க வந்து பாடுவியா? கண்டிப்பா போட்டாதான் விடுவாரு.
முடியணும், ரெண்டு முடியணும். ஆனா முடிஞ்சா போட்டுருவோம் அம்மாவுக்கு.
சரி, இருக்கக்கூடிய வேலையில என்ன
அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அப்பா தேவேந்திரா, சூரனை கொல்லணும்னு சொன்னா என் பிள்ளை முருகன்கிட்ட போய் சொல்லு என்று சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொன்ன பொழுதே தேவேந்திரன் பார்த்தாரு.
ஆறுமுகம் வந்துட்ட போய் சொல்லு ஆமோ ஆமையா. என்ன செய்கின்றான்?
முருகன் அழைக்கணும்னா எப்படி அழைக்கணும்?
எப்படி அழைக்கணும்?
அவர் தோசத்தை போட்டு தானே அழைக்கணும்.
அம்மா சும்மா வாப்பா முருகன் சொன்னா வருவாரா?
வருவாரா?
கூடவே கூடாது.
எப்படி சொல்லணும்?
எப்படி சொல்லணும்?
சொல்லம்பா.
நான் தான் அடிக்கணுமா தோசம்? ஏ வேல் வேல் முருகா,
வெற்றி வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா, ஏ
ஏ வேல் வேல் முருகா,
வெற்றி வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா, ஏ
ஏ வெச்சி வேல் முருகனுக்கு,
ஆரோகரா
அரோகரா
ஏ
ஆரோகரா,
அரோகரா,
வீரவேல்
ஏ
ஏ
முருகனுக்கு,
அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா, ஏ அரோகரா அரோகரா.
ஏ ரெண்டு பொண்டாட்டி புருஷனுக்கு.
நீலாம் பார்த்துக்கோ, திருச்செந்தூர் மணமேடு இருக்க வத்தியா, நீ இந்த உடுக்காரரு சாயண்டுக்கார பொண்ணு 3 பேரும் 3 திருவோடு தூக்கிட்டு அங்கே போகலாம்.
சரி சரி,
எதுக்கு
நான் முருகன் கோயிலுக்கு போக சொல்லுதானே, கும்பிட்டு கூட
சில்லறை நல்லா விழும். வேல் வேல் முருகா சாமி போடுங்க சாமி போடுங்க அப்படிங்கணும்.
இப்படி போய் நிக்க சொல்லுகிற பையனியா. சரியா போச்சு போ.
நல்லா கிளீனாக அந்த வாக்கியம் கிளீனாக வருது பத்தியா உனக்கு?
விருதுன்னா என்ன செய்ய?
இதுல வேற ரெண்டு பொண்டாட்டி புருஷனா நல்லா இருக்கலாம். ஐயோ பாவம் அவரு,
உண்மை தானத்தா சொல்லுது.
திருவோடு எடுத்துட்டு நீங்க மோசம் நினைக்கியோ,
ஆஹா,
திருவோடு எடுக்க அப்ப பணக்காரனா இருக்கான்.
அதுக்கு ஓப்பன் பண்ணிட்டு தான் போனோம்.
யோ, திருவோடு எடுக்க நம்ம பணக்காரனா இருக்கான்.
ஆ அப்படியா?
ஒரு ரூபா போட்டா ஒரு ரூபா போடாதுங்க.
ஆ
சில்லறை இல்லைன்னு சொன்னா என்ன சொல்லுது தெரியுமா?
என்ன?
ஜிபே இருக்கு, ஸ்கேன் பண்ணிட்டு போங்க.
ஓஹோ
என்கிட்ட கூட இல்லை.
50 ரூபா போட இருக்கு ஜிபேல.
ஓஹோ, அப்போ தொழில மாற்றிடுவோம்.
அவ்வளவு ஆகி போச்சு. ஒரு ஆள்கிட்ட 50 ரூபான்னு சொன்னா 5 பேர்கிட்ட ஆச்சா, எவ்வளவு ஆச்சு? அன்னைக்கு சம்பளம் ஆயிடுச்சுல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சுது.
ஏப்பா ஐயா, ஆமாம் வாங்க, அப்போ தொழிலை மாற்றுவோம்.
தொழில் வாங்கி வச்சிருக்க அட்வான்ஸ்லாம் அடிச்சுட்டு போவோம்.
சரி, இது சீசன் முடியட்டும்.
சரி,
ஆ
அப்போ தேவேந்திரன் பார்த்து, அப்பா வேல்முருகா, அதாவது அந்த மகேந்திரகிரி மலைக்கு அப்பால் ஒருத்தன் இருக்கான் சூரபத்மனை, நீதான் போய் அழைச்சிட்டு வரணும்.
பார்த்து என்ன என்ன என்ன? சரி, ஆ சூர பத்மன, ஆமா ஒன்னால முடியாது, எதுவுமே கிடையாதப்பா கந்தா.
கிடையாது. ஏன்னா அவ என்ன வர வாங்கினா, அஞ்சு தலை உடைய யாராலும் தான் சாகக்கூடியது.
என்ன அவன் வாங்கின வர எப்படி? அவன் முடியவே முடியாது.
முருகனுக்கு எத்தனை முகம்?
முருகனுக்கு 6 முகம், 6 உண்டு.
ஆமா, அதனால அவர் கொன்னா கண்டிப்பா மாண்டுருவான் என்று சொல்லி தேவேந்திரன் கேட்ட பொழுது பார்த்தார் முருகன்.
ஆமாவோ ஆமாம்மா. ஆ தேவேந்திரன் கேட்கும் போது என்ன சொல்லுகின்றா? என்ன?
தேவேந்திரா, நான் போய் கொன்னுட்டு வந்துருவேன், கொன்னா எனக்கு என்ன கொடுப்பீங்க?
சரி, இப்படி கேட்டா நான் என்ன சொல்லிட்டேன்?
அம்மா கொண்டா ஏதாவது பிரேஸ் வேணும்ல.
பிரைஸ் வேணுமா?
வேலை பார்த்தா கூலி வேணும்ல.
இப்ப உனக்கு பசி எறியாம சோறு போடுதேன்.
சோறு வந்து உன் மாவட்ட கொடு.
சரி, இது என்ன என்ன என்ன?
அப்பா தேவேந்திரா, முருகா, நீ போய் கொன்னுட்டு மட்டும் வா. என் மகா இருக்க பாத்தியா, தெய்வான, அவளை கெட்டி தாரேன் உனக்கு.
சரி, யாரு? சரியா போச்சு. இங்க நம்மளே இப்படி யாரும் வேலைக்கு கூப்பிட மாட்டாங்களா?
நீ அவனை வதை முடிச்சிட்டு வந்த பிறகு தான் கொடுக்க முடியும்.
அப்போ ஐயோ, எனக்கு இப்படி எதுவும் வேலை இருக்கா உங்க வீட்டுல?
ஆ
கொன்னுட்டு வந்துருவியா?
அவ வீட்டுல மொவா இல்லை, வேண்டாம் எனக்கு.
வேண்டாம், நீ இங்கே ஆகாது, வாங்கணத்துக்கும் அங்கேயும் லாயப்படாது.
சரி,
கிரீம் பாம்பாக இருக்கும்.
ஓ கீரியும் பாம்புமா இருக்கும்.
ஆ
வேற ஏதாவது நம்ம தரல எதுவும் வீட்டுல வேலை பார்க்க வேண்டிய இருந்துச்சுன்னா சொல்லணும், வேலை பார்த்துரும்.
அரைஞ்சவன் தரமாட்டான்.
கழுத விளக்கையும் கழுத சாணி அள்ளலாமா?
சரி,
10 கழுத கழுதப்பால் வியாபாரம் பார்க்க ஐயா.
ஆமா.
அப்போ தேவேந்திரன் சொன்ன பொழுது, சரி நான் போய் சூரனை கொண்டுட்டு வாரேன், உங்க மக தெய்வானை எனக்கு கெட்டி தரணும்
சரி. சொல்லும் பொழுது சரி, தாராளமா உனக்கு இல்லாத முருகா.
சரின்னு சொல்லிட்டு அப்ப நேரம் அங்க போவாரா?
சரி. ஆமா
அம்மா கிட்ட போய் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கணும்,
ஆமா, கண்டிப்பா அம்மாவோட அனுமதி இருந்துச்சுன்னு சொன்னா அகில உலகமே நமக்கு தான்.
ஆண்டலாம் என்று சொல்லி, அம்மா பார்வதி
சரி. எம்மா பார்வதா தேவியே.
நான் போய் சூரகனை கொல்ல போறேன், எனக்கு வாழ்த்தி வரத்த கொடும்மா என்று சொல்லி அந்த முருகப்பெருமான் கேட்ட பொழுது ஆதிசக்தியாகப்பட்ட பார்வதா தேவியானவள் அவ வாழ்த்தி நல்ல வரங்கொடுத்தா
சரி. ஆமம்மா. முருகபெருமான் கேட்கும் போது ஆமோ ஆமையா
கொடுத்தா கொடுத்தா
வரங்கொடுத்தா வேலாயுதம் கையில் கொடுத்தா
நல்ல மரம் கொடுத்தா
வரங்கொடுத்தார்.
கையில் கொடுத்தா
வாழ்த்தி நல்ல வரங்கொடுத்து வேலாயுதம் கையில் கொடுத்தா.
கொடுத்தா
ஏ என் மகனே வேல் முருகா, நீ எந்த முகம் போனாலும் எப்பா எந்த முகம் போனாலும் நீ தங்க முகமா இருப்பாயடா.
ஹலோ ஹலோ
எந்த முகம் போனாலோ, எந்த முகம் போனாலோ நீ தங்க முகமா இருப்பாயப்பா.
ஏ
அப்ப அம்மாளிடத்திலே வந்து வேல்முருகன் சொன்ன பொழுது
வேல்முருகன் செல்லும் பொழுது என்ன செய்கின்றா?
பார்த்தா அம்மா பார்வதி, ஏ அப்பா வேல்முருகா, நீ எந்த முகம் போனாலும் தங்க முகமா இருப்பாயப்பா, நான் பெத்த பிள்ளைய
ஏ முருகா, சரி, தேங்க்யூமா. சரி.
என்று சொல்லி அவ கையில இருக்கு பாத்தியா திரிசூலம், அந்த திரிசூலத்தை ஒரு வேளாக ஆக்கி வாழ்த்தி வரம் கொடுத்து வேலாயுதத்தை கையில் கொடுத்து, அப்பா வேல்முருகா நீ சூரனை கொல்ல போற, நல்ல முறையில போய் வதம் செஞ்சு விட்டு வா.
ஆமாம்மா. சரி. வேலாக உருவாக்கி ஆமோ ஆமம்மா. சரி. சரி, கண்டிப்பா. நீங்க சொல்லிட்டீங்களா அம்மா?
ஆமா,
பார்க்கத்தானே போற
வெற்றி உனக்கே.
இந்த காளி
இந்த முருகனோட ஆட்டத்தை.
ஆமா, வெற்றி உனக்கே, போய் வா.
எங்க அம்மாட்டே நான் இப்படித்தான் தான் வாங்கிட்டு போனேன் பரிச்சை எழுத போகும்போது.
என்னத்த
பேனாவை எந்த நேரத்துல பேனாவை தந்தான்னு தெரியல, பாதத்தை அங்க போய் தூங்கி தூங்கி தான் முடிச்சிருக்கேன்.
நானும் தான்,
நாலு அரியர் போ, சங்கடப்பட்டு போச்சு.
அதான் நம்ம கிறகம்.
நான் எங்க அம்மா காலில் விழுந்தேன், அம்மா கொஞ்சம் விபூதி வச்சு விடுமா, உன் பிள்ளை முத முத காலேஜில் பரிச்சை எழுத போறேன்.
ம், அதுக்கு படிக்கணும்ல.
அது ரெண்டா பக்கம்.
சரி.
முருகர் என்ன அதுக்கு முன்னால சண்டை போட்டா பார்த்தாரு, டேரக்டா பெர்மிஷன் வாங்கிட்டு போகலையா?
ம்,
அதே போல நானும் காலங்காத்தால எந்திரிச்சு போனேன்.
காலேஜில் போய்
அதெல்லாம் உங்க அம்மா நல்ல மனதோட தந்திருப்பா.
சரி,
நீ அங்கங்க போய் பறக்க பார்த்துருப்ப. அப்படி
ஏன் பறக்க பார்த்தா தான் பிரச்சனை இல்லை, சந்தோஷமா வந்திருப்பேனே. போனேன், நான் பேனா வச்சுட்டு எழுதிட்டு இருக்கும்போது இப்படி பேனா அங்க போயிட்டா இப்படி படுத்துட்டேனா.
நானும் இப்படித்தான்.
அன்னையோட முடிஞ்சது பரிச்சை எழுதி.
பிள்ளை குளமளிச்சா பெத்த வேண்டி வா.
என்ன செய்வா?
ஊராட்சி போன நம்பர் பூரா வாங்குது. எங்க எங்க எழுது?
ஒவ்வொருத்தையா டீ கடை கூட்டு போறது
ஆ
சரி,
அப்புறம் எப்படி இருக்கும்?
ஆ
எனக்கு எதிரிகள் வேற எங்கும் இல்லை, உள்ளுக்குள்ளே.
இங்கேதான் இருக்கும்.
சரி, அதுக்கு தான் வழி இல்லாம ஆக்கிட்டீல.
நடப்ப கூறுகிறோம்.
அப்ப ஆதிசக்தி பார்வதியானவள் வாழ்த்தி வரம் கொடுத்து வேலாயுதத்தை கையில் கொடுத்த போது பார்த்தார் அந்த வேல்முருகன்.
சரி, கொடுத்த பொழுது வெற்றிவேல் முருகனும்
அரோகரா எங்க வராரு?
எங்க வருகின்றா?
கையில வாசம் தான் கடந்து கருணை சங்கிலி பாலம் மீட்டு நெய்ப்பாளம் மெய்ப்பாளம் நேருக்கெல்லாம் ஒரு சுனையா.
ஆமோ